விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் பதினேழாம் நாள் வியாழக்கிழமை, குருவாரமான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். பணவரவில் இருந்த பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு. முதலீடுகளுக்கு குறை இருக்காது. உத்தியோக ரீதியாக ஏற்றங்கள் காணப்படும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், சந்தோஷம், மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் இருந்த நெருடல்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக டக்கென்று நல்ல செய்திகள், ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம், புதிய முயற்சிகள், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட முதலீடுகளுக்கும் குறையில்லாமல் இருக்கும். பயணங்களுக்கும் குறைவில்லாமல் இருக்கும். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இரவு மணி எட்டு முப்பத்தெட்டிலிருந்து வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தேகாரோக்கியம், வண்டி வாகனத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிதுனத்திற்கு முக்கியம். சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இரவு மணி எட்டு மணி முப்பத்தொன்பது நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வதும், தொழிலில் இழுபறியான நிலைமை மாறுவதற்கு சிறிது முயற்சி எடுப்பதும் நம்பிக்கை ஏற்படுத்தும். அதீத மன அழுத்தம் தேவையில்லாத குழப்பத்தை தரும். இது இப்படி இருக்குமோ, அது அப்படி இருக்குமோ என்று யோசித்து கொண்டே இருப்பது எந்த விதத்தில் நியாயம்? முதலீடுகளில் குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசிக்காமல் செய்வது பிரச்சனையை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, முதலீடு, வழக்கு போன்ற பிரச்சனை, எடுத்த காரியத்தில் ஜெயம், நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தம் தீர்வதெல்லாம் டக்கு டக்குன்று காணப்பட்டாலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தொழில் ரீதியான அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றமும் நம்பிக்கை ஏற்படுத்தும். பிள்ளைகள் விஷயத்திலிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக எடுத்த காரியங்களிலெல்லாம் டக்கு டக்கு டக்குன்ற அனுகூலங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் மிக அதிக அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். உறவு முறையில் சிறிய கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், அந்த விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பதும், தொழில் ரீதியாக டப்பென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் பதட்டமில்லாமல் வரக்கூடிய காலகட்டத்தை நகர்ந்து கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். பழைய கடன்கள் பைசல் செய்வது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முதலீடுகளுக்கு மனம் அலைப்பாய்ந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை முதலீடுகளில் பணம் போடலாமா என்று நிபுணத்துவம் பெற்றவர்களுடன் கலந்து ஆலோசிப்பது நன்மை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மாலையிலிருந்து படிப்படியாக நிம்மதியான தூக்கம் கிடைக்கப்பெறக்கூடிய ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மட்டும் பதற்றமில்லாமல் இருப்பதும் உணவு கட்டுப்பாட்டில் மிக கவனமாக இருப்பதும் நம்பிக்கையை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றம், நல்ல சந்தோஷம், அனுகூலத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பணம் பெரிய அளவுக்கு வந்தாலும் சுபவிரய பிராப்தம் ஏற்படுவதனால் திங்கட்கிழமை மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள் சுப செய்திகளுக்கும் சுபவிரயத்திற்கும் வரக்கூடிய காலகட்டத்தில் பணம் கட்டுவது நன்மையான அமைப்பை ஏற்படுத்தும். உத்தியோகம் ரீதியாக பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையான அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபத்தை சரியாக பயன்படுத்தக்கூடிய அதி அற்புதமான ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. இரத்த பந்த உறவுகளில் ஏற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் மாற்றம், தொழிலில் மாற்றம், வியாபாரத்தில் மாற்றம் என்றால் டக்கென்று செய்து கொள்வது பல விதத்தில் ஏற்றத்தையும் பல விதத்தில் கௌரவத்தையும், இந்த அமைப்பு நமக்கு இல்லையே என்ற வருத்தமும் போய்விடும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.